பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலுமாய் இந்த மாதத்தின் முதல் நாளில் தேவன் கொடுத்திருக்கிற உன்னதமான ஒரு வார்த்தை, அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நான் உன்னோட கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று தேவ ஆவியானவர் பவுலோடு பேசுகிற ஒரு காரியம். ஏனெனில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கு இழைக்கப் போவது இல்லை, இந்த நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று ஆண்டவர் பவுலோடு பேசுகிற ஒரு அழகான வார்த்தை இன்றைக்கு நம்மோடும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறவராகவே இருக்கிறார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. உனக்கு தீங்கு செய்யும்படி, உனக்கு தீமை செய்யும்படி ஒருத்தருக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. யாராலும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. இந்த யாபேஸ் ஜெபிக்கின்ற பொழுது இந்த வார்த்தை சொல்லி ஜெபிப்பார். இயேசு கிறிஸ்துவும் ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அதை கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலும் இந்த வரியை ஆண்டவர் முன்குறித்து சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. யாபேஸ் என்ன ஜெபிப்பார்? ஆண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை பாதுகாத்துக் கொள்வீராக என்று சொல்லி யாபேஸ் ஜெபம் பண்ணுவார். இயேசு எப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுப்பார்? நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. தீமை என்னை அணுகாதபடிக்கு ஆண்டவரை நீர் காத்துக் கொள்ளுவீராக. இந்த வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. ஏன் அப்படின்னா, தீமை என்ன செய்யும் அப்படின்னா, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டேதான் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படியாவது வீழ்த்தி விடலாம், தேவ பிள்ளைகள் எப்படியாவது நிர்மூலமாக வேண்டும், கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள் குடும்பத்துக்குள்ள புகுந்து எப்படியாவது கர்த்தரை விட்டு பிரிக்க வேண்டும் என்று சொல்லி தீமையானது என்ன செய்யும்னா, அது தீவிரமாய் போராடி கொண்டிருக்கும். அது ஒவ்வொரு நாளும் அதனுடைய வேலை என்ன அப்படின்னா, தீவிரமாய் தேவ சந்ததியை வீழ்த்துவதற்கு போராடுகிற வேலை தான் அது. வேற வேலையே அதுக்கு கிடையாது. இதே வேலையா, இதே பொழப்பா அது தீமையானது செயல்பட்டு கொண்டே இருக்கும். இந்த வார்த்தை நான் மீண்டும் ஆழமா அழுத்தி சொல்லுகிறேன். உங்க வாழ்க்கைக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, இந்த வசனத்தின்படி ஒருவனும் உன் மீது கை போட முடியாது, தீங்கு செய்யும்படி கை போட முடியாது. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேல கை போட முடியாது. நன்மை செய்யும்படி கர்த்தருடைய கரம் உன் மேல இருக்கும் பொழுது எந்த மனுஷனும் தீங்கு செய்யும்படி, ஒரு குடும்பத்தை அழிக்கும்படியாக, ஒரு குடும்பத்திற்கு எதிராக, ஒரு வாழ்க்கைக்கு எதிராக எந்த மனுஷனும் எந்த செய்வனின் கிரியைகளை அனுப்பினாலும் சரி, ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு ஒன்றும் வாய்க்காது. அவன் அனுப்ப நினைச்சாலும் அனுப்ப முடியாது.
இந்த குடும்பத்துக்கு விரோதமாக ஏதாவது செய்வோம் அப்படின்னு நினைச்சாலும் செய்ய முடியாது. உன் குடும்பத்தை கேவலப்படுத்த நினைச்சாலும் கேவலப்படுத்த முடியாது. உன் மேல கை போடுவதற்கு உன் எதிரிகளுக்கு அனுமதி ஆண்டவர் கொடுக்கல. நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. உன் மேல கை போடுவதற்கு உன் எதிரிகளுக்கு எந்த விதத்திலும் தேவன் அனுமதி கொடுக்கல. ஏன்னா உன்னை கரம் பிடித்திருக்கிறவர் ஆண்டவர், உன்னோடு கூட அசைவாடுகிறவர் ஆண்டவர், தன் கரத்தில் வைத்து உன்னை அழகு பார்க்கிறவர் ஆண்டவர், அவருடைய உள்ளங்கைகளை உன்னை பொறித்து வைத்து அழகு பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், யாரும் உனக்கு எதிராய் தீங்கு செய்ய முடியாது, கையை உன்மேல் வைக்க முடியாது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? எவ்வளவோ பிரச்சனைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது ஐயா, என்னை வீழ்த்தி விட்டது, என்னை சந்தித்திருக்கிறது எத்தனையோ பிரச்சனைகள். நீ கர்த்தர் சொல்லுகிறார், அவைகளும் உன்னை விட்டு நிர்மூலமாகும்படியாய் என் கரம் உன்னோட கூட இருக்கிறது பிள்ளை, நீ பயப்படாத. வியாதியின் கிரியை உன் மேல கை போட முடியாது. இப்ப இருக்கிற வியாதியின் பலவீனங்களை உன்னை விட்டு நீங்கும் இயேசுவின் நாமத்தில் நான் எடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வியாதி நீங்கும், உன் தரித்திரம் நீங்கும், உன் போராட்டத்தில் ஒரு முடிவு உண்டு. கடந்த மாதம் வரைக்கும் போராடின காரியங்கள் இந்த மாதத்தில் இல்லாதபடி கர்த்தர் உனக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். நீ பயப்படாத. பவுலிடம் அதைத்தான் ஆண்டவர் பேச, பயப்படாத பவுலே, உன்னை நான் கொண்டு வந்து வைத்திருக்கிற இடம் சரியான இடமாய் இருக்கிறது. நீ பயப்படுற அல்லவா, நீ பயப்படாத. ஏன் அந்த வார்த்தை சொன்னார்னா, பவுலுக்குள்ளோ தயக்கம் இருந்திருக்கும். அதனாலதான் பவுலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 9ஆம் வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தை இன்னும் ஆழமா நான் சொல்றேன். நீங்க அநேக காரியத்துல பயந்து இருக்கலாம், தைரியமாய் பேச முடியாதபடிக்கு பயம் உங்களை சூழ்ந்திருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேனே, ஒரு வியாதி உங்களை சூழ்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடன் பிரச்சனை சூழ்ந்திருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்களேன், தைரியமா பேசுங்க இயேசுவின் நாமத்துல, பயப்படாம பேசுங்க இயேசுவின் நாமத்துல. இந்த வியாதி எனக்கு சொந்தம் இல்ல, இயேசுவின் நாமத்தில் வியாதியினுடைய கையை நான் எடுத்து தூரப்படுகிறேன். பேசுங்க தைரியமா. நமக்குள்ளே சந்தேகம் வந்துடும். என்ன சந்தேகம்னா, மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், எனவே இது நம்மளை விட்டு நீங்காதுங்கிற சந்தேகமும் ஒரு பயமும் வந்துரும் பாருங்களேன். சரி, என்ன செய்ய, கடைசி வரைக்கும் இந்த மாத்திரையை போட்டு போட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளலாம், கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளலாம். என்ன செய்ய, இங்க கடன் வாங்கினா அந்த கடனை வாங்கி இதை அடைச்சிட்டு, அந்த கடனை வாங்கி அதை அடைச்சிட்டு, மாறி மாறி கடன் வாங்கி கடன் வாங்கி அதை அடைச்சு கொள்ளலாம் என்றெல்லாம் நம்ம சூழ்நிலைகளை சாதகமாக்கி கொள்ள பார்க்கிறோம் பாருங்களேன். இந்த எண்ணங்கள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல அது நிர்மூலமாகட்டும். இயேசுவின் நாமத்துல நீ பயப்படாத. ஒரு கடன் பாரத்துக்கு எதிராய் பேசு, தைரியமா பேசு. கடன்காரன் போய் சண்டை போட சொல்லல, கடன் வாங்கி இருக்கிறோம் பாருங்களேன், அந்த கடனை பார்த்து பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் கடன் எனக்கு சொந்தம் இல்ல, ஏ கடனே உன்னை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்குகிறேன், போ வெளியே, பேசுங்க.
தைரியமா பேசுங்க. நம்ம உலகத்தை ஒப்பிட்டு பார்க்காதீங்க, தேவனை மட்டும் ஒப்பிட்டு பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையை ஒப்பிட்டு பாருங்க. என் வாழ்க்கைக்கு எனக்கு அதிகாரத்தை கொடுக்கிற ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார் என்பதை மட்டும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. தைரியமா பேசுங்க. இது எதற்கு பவுலுக்கு சொன்னார் அப்படின்னா, தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி வந்திருக்கிற பவுலுடைய வாழ்க்கையில அநேக எதிரான காரியங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மக்கள்கிட்ட தைரியமா பேசுடா, கவலைப்படாத ஆண்டவர் சொன்னார். ஏன்னா என்னை அறிந்தவர்கள் என் பிள்ளைங்க அநேகரை இந்த பட்டணத்துல வச்சிருக்கிறேன் ஆண்டவர் சொல்றாரு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. நீங்க பேச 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 பேச, நீங்க தைரியமாய் பேசும் பொழுது மனுஷ தயவு உங்களை தேடி வரும். நீங்கள் தைரியமாய் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற பொழுது, அதாவது பிரச்சனைக்கு எதிராக நீங்க தைரியமாய் பேசுங்க, அந்த பிரச்சனை உங்களை சேதப்படுத்த முடியாது. ஊழிய பாதையில பிரச்சனை இருக்கா? பிரச்சனைக்குரியவர்களை நோக்கி சண்டை போடாதபடிக்கு பிரச்சனையை நோக்கி நீங்கள் எதிர்த்து சொல்லுங்கள். இயேசுவின் நாமத்தினால இந்த பிரச்சனை எனக்கு சொந்தமல்ல, இது என் வீட்டு அட்ரஸ்க்கு தப்பா வந்துட்டு, இயேசுவின் நாமத்துல போ வெளியே. எந்த அட்ரஸுக்கு போகணுமோ அங்க போயிரு, எங்க இருந்து வந்தே அங்க போயிரு. ஒரு போஸ்ட்மேன் வருவார், டோர் லாக் அப்படின்னு போட்டு அவர் ரிட்டர்ன் பண்ணுவார் பாருங்களேன். அதே போல நீங்க சொல்லணும், ஏ வியாதியே நீ அட்ரஸ் மாதிரி வந்துட்ட, ஏ கடன் பிரச்சனையே நீ அட்ரஸ் மாதிரி வந்துட்ட, இது கர்த்தருடைய வீடு, இது கர்த்தருடைய சமூகம், இது கர்த்தருடைய சாயல் நிறைந்த இடமா இருக்கிறபடினால இந்த அட்ரஸுக்கு நீ வர முடியாது, நீ அட்ரஸ் மாறி வந்திருக்கிறபடினால போ வெளியே, வந்த இடத்துக்கு திருப்பி அனுப்புங்க. இயேசுவின் நாமத்துல பேசுங்க, தைரியமா பேசுங்க. ஜெயம் கர்த்தர் நமக்கு தருகிறவராகவே இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில இந்த மாதம் முழுக்க கர்த்தருடைய ஆசீர்வதிக்கும்படியாய் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறபடியால் நீங்கள் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். எதிரான சூழ்நிலைக்கு எதிராய் தைரியமாய் பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிச்சயமாய் நன்மை செய்வதை நீங்கள் காண்பீர்கள் இயேசுவின் நாமத்தில். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உன்னதத்தின் ஆவியான தேவனாய் கர்த்தர், நீர் நல்லவராய் இருந்து இன்றைக்கு எங்களை ஆசீர்வதித்தபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் எபினேசரே, இதுவரைக்கும் நடத்தி வந்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் முழுக்க எங்களை நடத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய வருகை மட்டும் நாங்கள் சுகமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ந்திருக்கும்படியாய் எங்களை ஆளுகை செய்கிற எங்கள் தேவாவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைங்க மேலும் உம்முடைய ஆசீர்வாதங்களை பேசுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.